Hello friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சுலபமாக வீட்டிலே செய்யக்கூடிய தேங்காய் பால் முறுக்கு. அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு ஜீனி போட்டுருங்க. எதுக்காகனா டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ண. அடுத்து எள், நான் ஒரு படி மாவு எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த அளவில் தான் சேர்க்குறேன். இப்போது தேவையான அளவு உப்பு, நெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். இதில் நான் வந்து தண்ணியும் தேங்காய் பாலும் கலந்து தான் மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல்லாகவே தண்ணியில் பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம், தேங்காய் பாலில் செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். தேங்காய் பாலில் வச்சு செய்கிறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு 2 or 3 days பாக்ஸ்லேயே இருந்தாலும் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் லைட்டாக ஆயில் தடவிட்டு முறுக்கு அச்சில் நீங்கள் எப்பயும் முறுக்கு செய்கிற மாதிரியே செய்யுங்க. இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முறுக்கு எண்ணெயில் போடுறப்ப எடுத்துக்காது. இதில் நான் வந்து உங்களுக்கு 2 டிப் சொல்கிறேன். முதல்ல வந்து ஜீனி சுகர் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போடுறப்ப ரொம்பவே வந்து முறுக்கு வந்து அந்த பொறு பொறுப்பு குறையாமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி முறுக்கை எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா எண்ணெயில் போடுறப்ப முறுக்கு வந்து விரிச்சிக்கிட்டு வராது. அதே போல் முறுக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செவக்க எடுக்காமல் ஓரளவுக்கு கரெக்டாக அடுப்பில் ஹை ஃப்ளேம் சிம்மர் மாற்றி மாற்றி வச்சு எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொலக்கட்டை ஷேப் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுங்க. எடுத்து ஃபுல்லாக கட்டையில் ரோல் பண்ணாமல் கரெக்டாக வைக்காமல் ஒரு முக்கால் அளவு கட்டைக்கு மட்டும்தான் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வழக்கம் போல் இதை புழிஞ்சிட்டு லைட்டாக ஒரு தடவை கையால் அழுத்திட்டோன்னா முறுக்கு வந்து எண்ணெயில் எடுத்துகிட்டு வராதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த குறிப்பு உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம செகண்ட் முறுக்கும் போட்டாச்சு, ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், வெந்துருச்சுன்னா எண்ணெயில் அந்த பபுள்ஸ் குறைஞ்சிரும், கலரும் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளோட தேங்காய் பால் முறுக்கு ரெடி. ரொம்ப சுலபமாக வீட்டிலே உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஈவினிங் டைம்லலாம் ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.